ஆதியாகமம் 47ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் 47ஆம் அதிகாரத்துல 47ஆம் அதிகாரம் 8வது 9வது வசனத்தை வாசிக்கலாமா? 47ஆம் அதிகாரம் 8வது 9வது வசனத்தை வாசிக்க போறோம். பார்வோன் யாக்கோபை நோக்கி, உமக்கு வயது என்ன என்று கேட்டான். அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் 130 வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது. அவைகள் பரதேசியாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று பார்வோனுடனே சொன்னான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோசேப்பு தன்னுடைய தகப்பனாரை போல அழைத்து வந்து விட்டார். பார்வோனுக்கு முன்பாக யோசேப்பினுடைய அப்பா நிற்கிறார், யாக்கோபு நிற்கிறாரு. உடனே இந்த யாக்கோபு வந்து அவரை பார்த்த உடனே, பார்வோனை பார்த்த உடனே பிளஸ் பண்றார், அவர் ஆசீர்வதிக்கிறார். உடனே எப்பவுமே பார்வோனை பொறுத்தாலெல்லாம் அவன் தான் கடவுள், அவங்க தான் எல்லாரையும் பிளஸ் பண்ணுவாங்க. இப்போ இவரை பிளஸ் பண்ணும்போது இவர் கொஞ்சம் வயதானவராய் தெரிகிறார், மதிப்புக்குரியவராய் தெரிகிறார். உடனே அவன் வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் கேட்கிறான், உங்களுக்கு வயசு என்னன்னு கேட்கிறான். ஏஜ் என்ன, நீங்க என்ன ஆசீர்வதிக்கிறீங்களே, உங்களுக்கு வயசு என்ன அப்படின்ற மாதிரி. உடனே நம்ம பொதுவாக வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வயசு என்ன அப்படின்னு கேட்டா 85, 95, 93. இவர் சொல்ல வேண்டியதுதான், எனக்கு வந்து 130 வருஷம் வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் 130 வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது, அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை. இவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, என் பிதாக்கள் எல்லாம் நல்ல வயசோட தான் இறந்தாங்க, அவங்க என்னை விட 10-30 வயசு ஜாஸ்தியா இருந்தாங்க. ஆனா நான் வந்து நிறைய வருத்தத்திலையும் சஞ்சலத்திலையும் நிறைய கஷ்டத்திலையும் நான் கடந்து வந்ததுனால எங்கள் பிதாக்கள் வளர்ந்த, இல்லைன்னா எங்க பிதாக்களுடைய ஆயுசு நாட்கள் அவ்வளவு வருஷம் என்னால இருக்க முடியல. பலனா அவங்க அளவுக்கு வயசு எனக்கு இல்லை. அவங்க நல்ல வயசு வரைக்கும், பூரண வயசு வரைக்கும் இருந்து அவங்க மரிச்சிட்டாங்க. அப்போ அவருடைய தகப்பனார் ஈசாக்குனுடைய வயசை நீங்க பாத்தீங்க அப்படின்னா வேதம் சொல்லுது 180 வருஷம், 180 இயர்ஸ் வந்து உயிரோடு இருந்தா ஈசாக்கு இறந்தார். நான் என்னதான் பிரயாசப்பட்டாலும் எனக்கு வருத்தமும் சஞ்சலமும் வந்ததுனால என்னால எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என் உடம்புக்கு கஷ்டம், என் மனசுக்கு கஷ்டம். அதனால பிதாக்களுடைய வயசு வரைக்கும் நான் போகல. ஏன் காரணம் அப்படின்னா 37ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கும் போது யோசேப்புக்காக இவர் பட்ட துக்கமே, அதை கூட வாசிக்கலாமே, உங்களுக்கு நான் அடிக்கடி அதை வாசிப்பேன். 37ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது 37ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கலாமா? 37 35 நம்ம வாசிக்கும் போது, அவருடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல் தன் துக்கத்தோடே என் குமாரத்திற்கு பாதாளத்திற்கு இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். சோ இந்த யோசேப்புனுடைய துக்கமே அவனுக்கு ஒரு பெரிய துக்கம், அதுவே ஒரு பெரிய வருத்தம், அது ஒரு பெரிய சஞ்சலம். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த யோசேப்புனுடைய தகப்பனார் இன்றைக்கு இந்த துக்கத்தோட இருந்ததுனால தன்னுடைய பிள்ளையினுடைய வருத்தத்தையும் சஞ்சலத்தையும் 15 ஆண்டுகள் மறக்க முடியாததுனால இவர் என்ன ஆயிட்டார் அப்படின்னா பலவீனம் ஆயிட்டார். இவர் பலவீனம் ஆயிட்டார். சோ ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்க அவங்கள மறக்கலைன்னா, அந்த சூழ்நிலையை மறக்கலைன்னா, இதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதமா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், அதை நீங்க மறக்கலைன்னா நான் சொல்றேன், நீங்க கர்த்தர் தரிசனத்தை நிறைவேற்றிடுவாரு. கர்த்தர் கொடுத்தது போரிய வாக்கு கொடுத்தது மாதிரியே மகனை பார்க்க வச்சுட்டாரு, ஆசீர்வாதத்தை பார்க்க வச்சுட்டாரு. ஆனா அதை அனுபவிக்கக்கூடிய சரீரத்துல ஆரோக்கியமே இல்லாம போயிருச்சு. நம்பர் 3, நீங்க ஏன் மறக்கணும்? நீங்க அவங்கள மறந்துருங்க. ஏன் மறக்கணும் அப்படின்னா, நீங்க ஆரோக்கியமா வாழணும்னா நீங்க மறந்தே ஆகணும். சிஸ்டர், பிரதர், நீங்க மறந்தே ஆகணும். என் கணவனார் இறந்துட்டாரு பாஸ்டர், என் மனைவி இறந்துட்டாங்க, என் பிள்ளைங்க இறந்துட்டாங்க, மறக்கவே முடியல, என் சொத்தை மறக்க முடியல, என் காரை மறக்க முடியல, என் பேரை மறக்க முடியல, என்னுடைய வேலையை மறக்க முடியல, என் வருமானத்தை மறக்க முடியல, என் நண்பனை மறக்க முடியல அப்படின்னு துடித்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நொந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, மரித்தவர்கள் போய்விட்டார்கள், இனி நாம் மரித்தவரிடத்தில் போக முடியாது, நான் அவ்விடத்திற்கு போவேனே அல்லாமல் அவர்கள் நம்மிடத்திற்கு திரும்பி வர மாட்டார்கள். சோ நீங்கள் அவங்களை நினைச்சு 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 மறக்காம இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு வருகிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா, நீங்க சிக்காயிருவீங்க, நீங்க பலவீனம் ஆயிருவீங்க. நீங்க ஒரு நாள் அவங்கள பார்க்க போறீங்க, ஒரு நாள் முகமுகமாய் நீங்கள் பார்ப்பீர்கள். உங்க மகனை பார்ப்பீங்க, உங்க மகளை பார்ப்பீங்க, உங்க கணவனாரை பார்ப்பீங்க, உங்க மனைவியை பார்ப்பீங்க, உங்க சொந்தக்காரங்களை பார்ப்பீங்க, இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க, அதெல்லாம் வரும். ஆனா அன்றைக்கு நீங்க பார்க்கும்போது பலவீனமாயல்ல, பலம் உள்ளவர்களா இருக்கணும்னா இன்னைக்கு நீங்க மறந்துட்டீங்கன்னா தான் நீங்க பலசாலியாய் மாற முடியும்.
நீங்கள் பலசாலியாய் மாற முடியும். ஆண்டவரிடத்துல அந்த கிருபையை கேளு. கடந்த நாட்களிலே மிகவும் சோகமான காரியம். என் வாழ்க்கையிலே நான் எத்தனையோ பேரை இழந்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய வளர்ப்பு தகப்பனாரை இழக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எல்லாத்தையும் என்னுடைய இருதயத்திலே அடக்கி கொண்டேன். நான் அவங்கள மறக்க முடியாது. இந்த கோயம்புத்தூர் பட்டணத்திலே முதல் முதல்ல நான் அவர்களிடத்திலே உதவியை கேட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் என்னை அவங்களுடைய வீட்டில் வச்சு பார்த்தாங்க. அந்த 9 மாதமும் என்னுடைய தகப்பனார் ஒவ்வொரு நாளும் ஆபீஸ் முடிச்சிட்டு வரும்போது நான் ஒரு வீட்டில் தனியே ஒரு ரூம்ல படுத்து கிடப்பேன். என் தலைமாட்டில் ஒரு டேப் ரிகார்டு இருக்கும். ஒரு 25 மாத்திரை ஒரு நாள் சாப்பிடுவேன். அந்த மாத்திரையினுடைய அந்த எஃபெக்ட்னால எந்திரிக்க கூட முடியாது. ஆனா ஆபீஸ் முடிச்சிட்டு வந்து அவங்க என்னை தட்டி எழுப்பி, வாப்பா கொஞ்சம் வெளியே போலாம். அவ்வளவு டயர்டா வருவாங்க. ஆனா அவங்க காரை ரெடி பண்ணி அந்த கார்ல உட்கார வச்சு என்னை கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சில இடத்துல அப்படியே கூட்டிட்டு போய், பாருப்பா சும்மா அந்த ஜன்னலை திறந்து விட்டு வேடிக்கை பாரு, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரூமுக்குள்ளேயே படுத்து கிடக்குறியே, உன் மனசு கஷ்டமா இருக்கும்ல, கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகு. அதுக்காக அவ்வளவு கஷ்டத்திலையும் என்னை கூட்டிட்டு போவார். என்னை வைத்து பார்க்கிறதுக்கு எத்தனையோ எதிர்ப்பு அவருக்கு. ஏன் அவனை வச்சு பாக்குறீங்க, அவன் யாரு, அவன் குடும்பம் என்ன, ஒருவேளை அவன் செத்து போயிட்டான் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா பேசுற வார்த்தைக்கு நீங்க பதில் சொல்ல முடியுமா? எத்தனை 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 வார்த்தை அவருக்கு, எத்தனை மனிதர்கள். ஆனா எல்லாவற்றையும் மனசுல வச்சுட்டு என்னை வந்து அவ்வளவு சந்தோஷமா அவங்க வச்சு பார்த்தாங்க. கடந்த நாட்களிலே அவர்கள் என்னை விட்டு, அவங்க நம்ம எல்லாரையும் விட்டு பரலோகத்துல கடந்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரமா அவங்க அப்படி போவாங்க அப்படின்னு நான் நினைக்கல, இறந்துருவாங்க அப்படின்னு நினைக்கல. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அப்போ அந்த காரியத்தை குறித்து யோசிச்சே இருந்தேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் பேசினார், ஏய் நீ என்னை நினைச்சு என்னடா பண்ண போற, நீ மறந்துதான்டா ஆகணும், நீ மறந்துதான் ஆகணும், உனக்கு உதவிதான், இன்னும் உனக்கு உதவிதான். ஆனா நீ அப்படியே நினைச்சிட்டு இருந்த அப்படின்னா நீ சிக்காயிருவப்பா, நீ தான் சிக்காயிருவ, நீ தான் சிக்காயிருவ. சோ நீ பலம் உள்ளவனா இருக்கணும்னா, அடுத்து உன் கையிலே கொடுக்கப்படுகிற அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் பலத்தோட நீ பார்க்கணும்னா, சரீரத்துல சுகத்தோட நீ பார்க்கணும்னா, நீ மறந்துதான்ப்பா ஆகணும். முடியலன்னா கூட ட்ரை பண்ணுவோம். ஆண்டவரே உடனே கையை உயர்த்தி, நீங்க தான்ப்பா அதுக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்க தான்ப்பா அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த செய்தி எனக்காக மட்டும் இல்லை ஆண்டவருடைய பிள்ளையே, ஆனா எனக்கு தெரியும் யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார்.
நம்முடைய இந்த யூடியூப்ல பாக்குறவங்க கூட நிறைய பேருடைய வீட்டுல யாராவது ஒருத்தரை இழந்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேருடைய வீடுகளிலே மரண சத்தம் கேட்டது. நிறைய பேர் குடும்பத்துல வம்சத்துல யாரோ ஒருத்தரையாவது நம்ம இழந்துட்டோம். நம்முடைய காது அதுல கேட்டுருச்சு. தூரத்துல கேட்டுட்டு இருந்தோம், நம்ம நிறைய பேர் பக்கத்துல கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அவருடைய மரணங்களுக்கு கூட நம்மளால போக முடியல. ஆனால் தூரத்துல இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, அந்த ரத்த சம்பந்தமான உறவுகள் அவங்கள பார்க்க கூட முடியாம மனசுல வருத்தத்தோட என்னால மறக்கவே முடியலன்னு யார் இருந்தாலும் இந்த செய்தி உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுறாரு. மகளே, நீ மறந்தாகணும். ஏன் அப்படின்னா நீ பலமா இருக்கணும் இல்ல, நீ தான் 10 பேரை பார்க்கணும், உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ பலவீனப்பட்டா உன்னை பார்க்கறதுக்கு யாரும் இல்ல. நீ சுகவீனப்பட்டு படுத்து கிடந்தா உன்னை பார்க்கறதுக்கு யாரும் இல்ல. உனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட யாரும் இல்ல. சோ யாருமே இல்லாத உன்னுடைய வாழ்க்கையில நீ இப்படி சோர்ந்து போவாயானால், படுத்து கிடப்பாயானால், நீ எழும்பி வர முடியாம இருப்பாயானால் உனக்கு யார் உதவி செய்வா? அதனால நீங்க ஆரோக்கியமா வாழணும்னா நீங்க அவங்கள மறந்துதான் ஆகணும். வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், யாருக்கு எப்படி கர்த்தர் பேசுறாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு கர்த்தர் தெளிவா என்கிட்ட பேசினாரு, நீ மறக்கணும் மகனே. கவலை உன்னை ஒடுக்கும். அதான் வேதம் சொல்லுது, கவலை ஒடுக்கும், கவலை உன்னை பலவீனப்படுத்தும். நீ மறக்காம உன்னுடைய இருதயத்துக்குள்ள வைத்திருக்கிறது உன்னை எழும்ப விடாமல் உன்னை தடை செய்து உட்கார வைத்து விடும். உன் சரீரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது ஆளுகை செய்து உங்களை அழிச்சிடும். அதனால எதுவா இருந்தாலும், அது 10 வருஷத்துக்கு முன்னாடியா இருக்கலாம், 5 வருஷத்துக்கு முன்னாடியா இருக்கலாம், எது நடந்தாலும் இதுவரையிலும் எத்தனை பேருடைய இருதயத்தினுடைய அடிக்காயங்கள் மறக்க முடியாம இருக்கிறதோ, அது ஒரு வார்த்தையா கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் மறக்கும்படி பண்ண போறார். கர்த்தரிடத்துல ஹெல்ப் கேட்க முடியுமா? தேவ சமூகத்துல எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் யாரோட பேசினார் எனக்கு தெரியாது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்களை தவிர வேற யாரும் இல்லை எனக்கு மறக்கும்படி உதவி செய்கிறவர். உன் வருத்தம் யாவையும் உன் தகப்பன் வீட்டையும் அவர் மறக்கும்படி பண்ணினார். அவர் மறக்கும்படி பண்ணினார். அவர் மறக்கும்படி பண்ணினார். சொல்லுங்க, அப்பா பார்த்து எனக்கு ஒரு உதவி செய்யுங்கப்பா, நான் நோக்க மாட்டேன், நான் திரும்பி பார்க்கவும் மாட்டேன், சோகமான நினைவுகளை நான் திரும்பி பார்க்க மாட்டேன். என்ன அலங்கரிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார். ஓ ஹல்லேலூயா.